கோபால்பட்டியில் ஏபிஜே அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளை சார்பாக 100% வாக்களிப்போம் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. புதன்கிழமை மாலை 5:30 மணி திண்டுக்கலை அடுத்துள்ள கோபால்பட்டியில் ஏபிஜே அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளை சார்பாக 100% வாக்களிப்போம் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. பிரச்சாரத்தை கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நிர்வாக அலுவலர் சேவா ரத்னா டாக்டர் கணேசன் தொடங்கி வைத்தார். இதில் அனைவரும் 100% வாக்களிப்போம், நமது உரிமை நிலைநாட்ட அனைவரும் வாக்களிப்போம், பணம் வாங்காமல் வாக்களிப்போம், வலுவான சமுதாயம் அமைய அனைவரும் வாக்களிப்போம், எனது ஓட்டு விற்பனைக்கு அல்ல, ஜனநாயகத்தின் வலிமை உங்கள் ஒவ்வொருவரின் விரல்களில் உள்ளது உள்ளிட்ட வாசகங்கள் நிறைந்த நோட்டீஸை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வை வழங்கப்பட்டது. இதில் அப்துல் கலாம் அறக்கட்டளை நிறுவனர் சமூக சேவகர் டாக்டர் மருதை கலாம் அவர்கள் தலைமையில் 100% வாக்களிப்போம் என கிரீடம் அணிந்து சட்டையின் முன்பகுதியில் 100% வாக்களிப்போம் என வாசகத்தை ஒட்டி விழிப்புணர்வு வழங்கினார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை அறக்கட்டளை நிர்வாகிகள் வார்டு மெம்பர் வெள்ளைச்சாமி, ஒருங்கிணைப்பாளர் அழகுமணி, சந்தோஷ் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் கோபால்பட்டி, அஞ்சுகுளிப்பட்டி, கோணம்பட்டி, எமகலாபுரம், கருமம்பட்டி, சாணார்பட்டி ஆகிய கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது.
ஆமா. நன்றி. எல்லாருமே ஓட்டு போடுங்க. படிச்சு பாருங்க. இது கட்சி இல்லைங்கய்யா, இது தேர்தல் ஆணையம். எல்லாருமே ஓட்டு போட்டுருங்கய்யா. ஆமா.